ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, மூங்கில் காட்டில் தீ. கொன்றை காட்டில் குரங்குகள் ஏராளமாக இருந்தன. கிராக் கிராக் என்று குரங்குகளின் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. இதனால் மற்ற விலங்குகளுக்கு நிம்மதி இல்லாமல் போனது. குரங்குகளே, நிம்மதியாக உணவு கூட சாப்பிட முடியவில்லை என்று பிளறியது யானை. யானையின் பிளிரலை கேட்டவுடன் குரங்குகள் அமைதியாயின. ஆனால் அந்த அமைதி கொஞ்ச நேரம் கூட நீடிக்கவில்லை. குரங்குகளை என்ன செய்வது என்று யானைகள் கவலைப்பட்டன. கரடிகள், மான்கள், சிறுத்தைகள் என பலவும் குரங்குகளை எச்சரித்தன. கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கும் குரங்குகள் பிறகு அட்டகாசம் செய்ய ஆரம்பித்துவிடும். அப்பொழுது விலங்குகள் அனைத்தும் சிங்கராஜாவை போய் சந்தித்து குரங்குகளின் அட்டகாசத்தை சொல்ல ஆரம்பித்தன. உடனே சிங்கராஜா, நான் விரைவில் முடிவெடுக்கிறேன் என்று சொல்லி அனைவரையும் அனுப்பிவிட்டது. குரங்குகள் மீண்டும் அட்டகாசம் செய்ய ஆரம்பித்தன. அப்ப கூட்டத்திலிருந்து ஒரு வயதான குரங்கு இந்த குரங்குகளை பார்த்து பேசியது. நண்பர்களே, நீங்கள் உங்கள் மகிழ்ச்சியை கொண்டாடுவதில் தவறில்லை. ஆனால் மற்றவர்களின் உணர்வுகளை மதிக்காமல் இருப்பதுதான் தவறு. சிங்கராஜாவிடம் புகார் அளிக்க சென்றிருக்கிறார்கள் அப்படின்னு அந்த குரங்கு சொல்லுச்சு. உடனே அந்த கூட்டத்திலிருந்து ஒரு குட்டி குரங்கு பேச ஆரம்பிச்சது. அதெல்லாம் சரிதான், நாம் மரத்துக்கு மேலே இருந்துதானே சத்தம் போட்டு விளையாடுகிறோம், இது தவறா அப்படின்னு துடுக்கமாக கேட்டது அந்த குட்டி குரங்கு. உடனே மற்றொரு குரங்கு பேச தொடங்குச்சு. ஆமாம், நம் சத்தம் அதிகமாக இருந்தால் அதை எச்சரிக்கை செய்ய வேண்டியது பறவைகள் தானே, ஆனால் அவை எதுவும் சொல்லவில்லையே அப்படின்னு அந்த குரங்கு சொல்லுச்சு. உடனே அந்த வயதான குரங்கு திரும்ப பதில் சொல்ல ஆரம்பிச்சது. நாம் நம் பக்கத்து நியாயத்தை மட்டும்தானே சொல்லிக் கொண்டிருப்பதில் எந்த நன்மையும் இல்லை, அவர்களின் நியாயத்தையும் கேட்க வேண்டும், அதுதான் சரியான முறை என்றது வயதான குரங்கு. அப்போது அங்கே தண்டோர சத்தம் கேட்டது. இதனால் சகலமானவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், எல்லா விலங்குகளும் குரங்குகள் மீது புகார் கொடுத்துள்ளன. எல்லோரும் குகை மேட்டுக்கு மாலையில் வந்து சேரணும், இது அரசரின் உத்தரவு அப்படின்னு தண்டோரம் சத்தம் போட்டு சொல்லிக்கிட்டே போனது. உடனே அந்த வயதான குரங்கு மற்ற குரங்களை பார்த்து சொல்லுச்சு, நான் பயந்தபடியே ஆகிவிட்டது, தண்டோரம் போடும் அளவுக்கு நாம் அட்டகாசம் செய்திருக்கிறோம் என்று வருந்தியது அந்த வயதான குரங்கு. உடனே அந்த கூட்டத்திலிருந்து ஒரு வாலிப குரங்கு பேச தொடங்குச்சு. தாத்தா, நீங்க எதுக்கும் கவலைப்படாம இருங்க, சிங்கராஜாவிடம் நாங்க பேசுகிறோம் அப்படின்னு அந்த வாலிப குரங்கு சொல்லுச்சு. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டேன், இனி உங்கள் விருப்பம் என்றது வயதான குரங்கு. அனைத்து விலங்குகளும் மாலை நேரம் சிங்கராஜாவின் குகை மேட்டுக்கு வந்தன.
மிகப்பெரிய கர்ஜனையுடன் மலைக்குன்றின் மீது கம்பீரமாக வந்து அமர்ந்தது சிங்கராஜா. உடனே சிங்கராஜா பேச தொடங்குச்சு. என் அழைப்பை ஏற்று இங்கு வந்ததற்கு நன்றி. இன்றைய சிக்கலுக்கு வருவோம். குரங்குகளே, உங்கள் மகிழ்ச்சிக்காக மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் மதிக்காமல் இருப்பது தவறுதானே என்றது சிங்கராஜா. உடனே குரங்குகள் தங்கள் தரப்பு நியாயத்தை கூறின. மற்ற விலங்குகளும் அவர்களின் தரப்பு ஆதங்கத்தை வெளியிட்டன. இரு தரப்பு நியாயத்தையும் கேட்டுக்கொண்டிருந்த சிங்கராஜா உடனே தனது தீர்ப்பை சொல்ல ஆரம்பிச்சது. சரி, நீங்கள் மட்டுமே இந்த காட்டில் வாழ்வதாக நினைத்து கொண்டு அட்டகாசம் செய்வது தவறு. அதை நீங்க ஒப்புக்கொள்ளாதது அதை விட பெருந்தவறு. அதனால் நீங்கள் வசிக்கும் அந்த மூங்கில் காட்டில் இனி எந்த விலங்குகளும் உள்ளே வராது. நீங்களும் அதை தாண்டி வெளியே வரக்கூடாது. அந்த காட்டுக்கு நீங்களே ராஜா அப்படின்னு சிங்கராஜா சொல்லி முடிச்சது. ஓ என்று மகிழ்ச்சியில் குரங்குகள் கத்தின. உடனே சிங்கராஜா திரும்பவும் பேச தொடங்குச்சு. அமைதி அமைதி, நான் இன்னும் முழுவதுமாக சொல்லி முடிக்கவில்லை. அந்த மூங்கில் காடு 3 மாதம் வரை உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். உங்கள் தவற்றை புரிந்து கொண்டு சரியாக நடந்து கொண்டால் முன்பு போல் காட்டில் எங்கு வேண்டுமானாலும் தங்கலாம். இல்லை என்றால் அந்த மூங்கில் காட்டை தாண்டி வரக்கூடாது. சம்மதமா அப்படின்னு சிங்கராஜா குரங்களை பார்த்து கேட்டுச்சு. உடனே குரங்குகள் அனைத்தும் சம்மதம் சம்மதம் என்று மகிழ்ச்சியில் கத்தின குரங்குகள். உடனே சிங்கராஜா சரி எல்லோரும் கிளம்பலாம் என்று சொல்லிவிட்டு குகையை நோக்கி சென்றது சிங்கராஜா. மூங்கில் காட்டில் ஒரு வாரம் குரங்களின் ஆரவாரம்தான். ஆஹா, நமக்கென்ன ஒரு காடு, குரங்களே இந்த காட்டுக்கு ராஜா என்று சொல்லி சொல்லி மகிழ்ந்தன. உடனே அங்கிருந்து அந்த வயதான குரங்கு திரும்பவும் பேசுச்சு. நண்பர்களே, நீங்கள் நினைப்பது தவறு. எல்லோரும் இணைந்து வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. நாம் இப்போது தண்டனையை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். இது உங்களுக்கு புரியவில்லையா அப்படின்னு வருந்தியது வயதான குரங்கு. உடனே ஒரு வாலிப குரங்கு சொல்லுச்சு, அட தாத்தா பேச்ச விடுங்கப்பா, நம்ம மகிழ்ச்சியை கொண்டாடலாம் அப்படின்னு சொன்னது அந்த வாலிப குரங்கு. குரங்குகளின் மகிழ்ச்சி ஒரு வாரம் கூட நீடிக்கவில்லை. மூங்கிலின் உராய்வதால் காடு தீப்பற்றி எரிய ஆரம்பித்தது. குரங்குகளுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அருகில் குளம் இருந்தும் போதுமான தண்ணீரை கொண்டு வந்து அணைக்க முடியவில்லை. நாம் இத்தனை பேர் இருந்தும் தீயை அணைக்க முடியவில்லை என்று வருந்தின. நாம் இப்படி வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் இந்த மூங்கில் காடு அழிந்துவிடும். வாங்க, நாம் சிங்கராஜாவிடம் மன்னிப்பு கேட்டு தீயை அணைக்க ஏற்பாடு செய்யலாம் என்றது வயதான குரங்கு. உடனே மற்ற குரங்களும் ஆமாம் ஆமாம், அதுதான் சரியான முடிவு, இல்லை என்றால் தீயில் நாம் பலியாகி விடுவோம் அப்படின்னு எல்லா குரங்களுமே கத்தி சொன்னது.
அனைத்து குரங்களும் சிங்கராஜாவை சந்தித்தன. உடனே சிங்கராஜா யானை படைகளை அனுப்பியது. யானைகள் குளத்து நீரை உறிஞ்சி தீயை அணைக்கும் பணியில் இறங்கின. 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அணைக்கப்பட்டது. உடனே அந்த வயதான குரங்கு பேச தொடங்குச்சு. உங்கள் உதவி இல்லை என்றால் எங்கள் இனமும் மூங்கில் காடும் அழிந்து போயிருக்கும். அனைவருக்குமே நன்றி. இனி எங்களுக்கு தனி காடு வேண்டாம், நாங்களும் உங்களுடன் இணைந்து வாழவே விரும்புகிறோம் அப்படின்னு அந்த வயதான குரங்கு சொல்லுச்சு. உடனே சிங்கராஜா பேச ஆரம்பிச்சது. தவற்றை உணர்ந்து விட்டீர்கள், இனி எல்லோரும் ஒற்றுமையாகவே வாழலாம் அப்படின்னு சிங்கராஜா எல்லாரும் பார்த்து சொன்னது. உடனே அனைத்து குரங்களும் மற்ற விலங்குகளும் மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்தன. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, ஒற்றுமையே பலமா, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இப்படி பல்வேறு கருத்தை சொல்லிட்டே போகலாம். பாய் குட்டீஸ், நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.